ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, கடந்த நிகழ்ச்சியில் எண் கணித சாஸ்திரப்படி எந்தெந்த மாதிரியான யோகம், அந்த யோகம் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக எந்தெந்த கிரகங்கள் வலிமையாக இருக்கணுங்கிற விஷயத்தை விரிவாக சொல்லியிருந்தோம். இருந்தாலும் சில பேருக்கு இந்த மாதிரியான யோகங்கள் கிடைப்பதற்கு தடுமாற்றங்கள் அல்லது தடைகள் ஏற்படுங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தீங்க. அதற்குண்டான ஆன்மீக சம்பந்தப்பட்ட வழிபாடுகளையும் அப்பட்டமாக சொல்லியிருந்தோம். பொதுவாகவே இந்த மாதிரியான விஷயங்களை சரியான வகையில் கடைபிடிக்காமல் இருக்கிறவங்க பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில் அதாவது rasi palan சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு எண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ராசியான எண் அப்படிங்கிறது தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்குது. எண் சாஸ்திரப்படி உங்களுடைய பிறப்பு எண் அப்படிங்கிறது 1லிருந்து 9 வரைக்கும் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு எண்ணுக்கு தகுந்த மாதிரி சாதகமான எண் அப்படிங்கிறது பொதுவான எண் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அதை விட ஒவ்வொரு நாளுக்கும் பூமி எப்படி நிற்காம சுத்துதோ அதே மாதிரி உங்களுடைய அதிர்ஷ்ட எண் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் மாறுபடும் அப்படிங்கிறது உண்மை. சில நாளிகை வினாளிகளுக்கு தகுந்த மாதிரி யோகங்களும் தியாகமான வாழ்க்கையும் மாறுபடுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். என்னுடைய rasi palan சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அதாவது மலேசியாவில் சிங்கப்பூரில் கனடாவில் தொடர்ந்து 18 வருஷங்களுக்கு மேலாக தினசரி rasi palan சம்பந்தப்பட்டது, வார பலன் சம்பந்தப்பட்டது, மாத பலன் சம்பந்தப்பட்டது, குறிப்பாக எண்கணித பலன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கிறதுனால அதில் நிறைய பேர், அதுவும் குறிப்பாக மலேசியாவில் எந்த நாளில் எந்த ராசிக்கு எந்த எண் அதிர்ஷ்ட எண் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு, அல்லது எந்த நாளில் எந்த பிறந்த தேதிக்கு எந்த எண் சாதகமான எண் அப்படிங்கிற விஷயத்தை அந்த பேப்பரில் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி லாட்டரி சீட்டு வாங்கினேன், எனக்கு சில லட்சங்கள் விழுந்தது அல்லது ஒரு சில பேருக்கு சில கோடிகள் பரிசாக கிடைச்சது அப்படின்னு சந்தோஷப்பட்டு சொல்லுவீங்க. இது உண்மையான விஷயம்தான். அதாவது இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு இந்த நாளில் இந்த மாதிரி யோகம் அல்லது இந்த மாதிரியான எண் மூலமாக அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த அதிர்ஷ்டம் அத்தனை பேருக்குமே கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அது என்ன காரணம்? உங்களுடைய ஜாதகத்தில் எந்த எண் ராசியான எண்ணுன்னு சொல்லப்பட்டிருக்குதோ அந்த ராசியான எண்ணுக்கு உண்டான கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் சாதகமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை சந்திக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை.
என்னை பொறுத்தளவுக்கு எண்கணிதம் எழுதும் பொழுது, rasi palan எழுதும்போது, அதாவது தினசரி ராசி பலனில் வந்து எண் கணித சம்பந்தப்பட்ட விஷயங்களில், ராசியான எண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், ராசியான எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில், ராசியான வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில், ராசியான வர்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம வந்து மிக மிக விரிவாக தெளிவாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதை பார்க்கக்கூடிய இந்த ராசி பலன் படிக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே ஏதாவது ஒரு வகையில் அதிர்ஷ்டம் கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. ஆனால் அத்தனை பேருக்குமே அதிர்ஷ்டம் கிடைக்கிறதில்லை, அது சாத்தியப்படாது அப்படிங்கிறது உண்மை. அதாவது மனுஷால படைச்ச பிரம்மன் கூட ஜனனமாகும் பொழுது மரணம் அப்படிங்கிற விதியை வச்சிருக்காரு இல்லையா? அந்த மாதிரி என்னதான் எண் கணித சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சூட்சுமமான விஷயங்கள் கொடுத்திருந்தாலும் அந்த சூட்சுமமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கையாண்டு வரும் பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் அடர்ந்த யோகத்தை அல்லது படர்ந்த அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக நீங்கள் சந்திக்க முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதற்கான பிரம்ம முகூர்த்த வழிபாடு சம்பந்தப்பட்ட பிரார்த்தனைகளை நாளும் பொழுதும் நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது அதை விட உண்மை. அதனால விடா முயற்சியோடு இருந்தீங்க அப்படின்னா இந்த எண் சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுமல்ல, ஜாதக ரீதியான சாஸ்திரம் மட்டுமல்ல, பிறந்த தேதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுமல்ல, கைரேகை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் மட்டுமல்ல, அதற்கு மேல உங்களுடைய முயற்சி ஏதாவது ஒரு நேரத்தில் வந்து நிச்சயமாக பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் இந்த எண் சாஸ்திரப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆய கலை 64 கலைகள் இருந்தாலும் எல்லா கலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷங்களை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்குது. அந்த பொக்கிஷங்களை ஆராய்ச்சி என்ற பெயரில் வந்து சிறு வயதிலிருந்தே ஆராய்ச்சி செய்து அதை அப்பட்டமாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது அனுதினம் இருக்கக்கூடிய உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் யூடியூப்பில் ராஜயோகம் டிவியை பார்த்துட்டு நிறைய பேர் பலன் அடைஞ்சதாக வந்து சொல்லியிருக்கீங்க, அதுவும் சந்தோஷம். நிறைய பேர் சந்தோஷமான கொஞ்ச நேரம் நம்ம வந்து சோர்வாக பேசினா கூட ஏன் சார் உடம்புக்கு சௌகரியம் இல்லையே அப்படின்னு சொந்த பந்தங்களுக்கு மேலே குடும்பத்துக்கு மேலே பாசத்தோடு கேட்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நேசமான பிரார்த்தனையை நேர்த்தியோடு வச்சுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். கண்டிப்பாக என்னுடைய பிரார்த்தனை உங்களுக்கு பூர்த்தியான வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. எது எப்படி இருந்தாலும் இந்த உலகத்தில் கெட்டவங்க தப்பு பண்றவங்கெல்லாம் பொழைக்கிற இந்த உலகத்தில் நல்லவங்க பொழைக்க முடியாமல் போகாது, கண்டிப்பாக பொழைக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை நீங்கள் ஒவ்வொருவரும் ஏற்படுத்திக்கணுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.